திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் ரோட்டரி சங்கம் திருத்துறைப்பூண்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கான புதிய நிர்வாகி பணியேற்பு விழா திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ காமாட்சி மஹாலில் நடைபெற்றது. இதில் தலைவராக பாலு, செயலாளராக ராஜ்நாராயணன், பொருளாளராக ரவிசங்கர் ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக assistant coordinator Bosch skilling centre zone ஐந்து பிரயோன் மண்டலம் ஐந்து மண்டல உதவியாளர் வெங்கடேசன் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளை பணியமர்த்தி நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் அரசு பள்ளியில் பயிலும் ஏழை எளிய மாணவர்கள் ஆறு பேருக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. இரண்டு மாணவர்களை புதிதாக கல்லூரியில் சேர்க்கப்பட்டது. இந்த நிகழ்வில் முன்னாள் தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர்கள், புதிய நிர்வாகிகள், இயக்குநர்கள், சேர்மேன்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியின் இறுதியில் செயலாளர் ராஜ் நாராயணன் நன்றி தெரிவித்தார். தொடர்ந்து இன்று மருத்துவ தினத்தை முன்னிட்டு ஆறு மருத்துவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. தொடர்ந்து கீழையூரில் உள்ள நாம்கோ தொண்டு நிறுவனத்தில் முதியோர் இல்லத்தில் மதியம், இரவு இரண்டு வேளை அன்னபூர்ணா திட்டத்தின் கீழ் உணவு வழங்கப்பட்டது.
பெருமைப்பட வச்சுட்டே இருப்பேன். Thank you so much, thank you so much Rotary Club. Venkateswara College of Engineering and டெக்னாலஜியில் நான் படித்தப்போ நான் ஃபைனல் இயரில் காலேஜோட பிளேஸ்மெண்ட்டில் தான் செலக்ட் ஆனேன். காலேஜில் பிளேஸ்மெண்ட்ஸ் நிறைய வந்தது. அதில் நான் அட்டன் பண்ணி ஒரு ஐடி கம்பெனியில் இன்றைக்கி நான் சென்னையில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். மாதம் முப்பத்தஞ்சாயிரம் சம்பளம் சம்பாதிக்கிறேன். இன்றைக்கி என்னோட தாண்டி நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்றது ரொம்ப பெருமையாக இருக்குது. Thank you so much. This platform means to a lot. Thank you so much. Thank you everybody.
We Arivazhagan அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
ஆண்டினுடைய பணியேற்பு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்து நமக்கெல்லாம் நல்ல பல கருத்துக்களை இங்கு வாரி வழங்க இருக்கின்ற நம்முடைய மாவட்டத்தினுடைய முன்னாள் ஆளுநர், இவர்களுடைய பெற்றோர் திரு சிவராமன் சவுந்தரம் ஆகியோரின் மகனாக ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி பிறந்தவர். இவர் கடலூரில் தலை.